Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி பாரதியோட கிளம்பி காரில் வந்து போயிட்டுருக்காங்க. அந்த சமயம் டக்குன்னு வந்து காரை யாரோ ஒருத்தவங்க பெட்டி படுக்கையோடு வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னா ஆதி வந்து யார் நீங்கள், எதுக்காக வந்து இப்படி வர்ற வழியில் வந்து நிப்பாட்டுறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன பாரதி எப்படி இருக்க அப்படின்னு வந்து அவர் கேட்குறாரு. கேட்டோன்னே, தெரியலையா, நான் தான் உன் புருஷன், நீ கூட வந்து தேடிக்கிட்டே இருந்தியே சூர்யா, என்ன நான் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே 1000 சண்டை இருக்கும், எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பாரதி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டோன்னே, இவன் யாருன்னே எனக்கு தெரியாது, என்ன சொல்கிறான்னு தெரில, நீங்கள் மட்டுக்கும் வந்து வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அவன் மட்டும் வீட்டுக்குள்ளே போகிறான், நீங்கள் பேசாமல் இருக்கீங்களே ஆதி, முதல்ல அவனை பிடிச்சி வெளில தள்ளுங்க அப்படின்னு சொல்லி பாரதி வந்து சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து ஒன்றும் சொல்ல முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க நம்ம பாரதி. உள்ளே வந்ததுக்கப்புறமா சூர்யா வந்து கால் மேலே கால் போட்டுட்டு இந்த பக்கம் சூட்கேஸில், பாரதி உனக்காக வந்து இப்போ தமிழுக்காகவும் வந்து நான் எவ்வளோ வந்து திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே வா தமிழ் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே, யார் நீ, எதுக்காக வந்து என் பொண்ணுக்கிட்டலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பாட்டியும் சரி எல்லாரும் வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நடக்குது ஒன்றுமே புரியலையே, ஒருவேளை வந்து இது மித்ரா ரெடி பண்ணி அனுப்பி வச்ச ஆளாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மொதல் முறையாக வந்து பாட்டி தான் வந்து சந்தேகப்படுறாங்க. ஏன் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, வேறு யார், ஒன்று ஆதி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லியிருக்கா, இல்லை இந்த பக்கம் மித்ரா, ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தவங்க வந்து நேத்திக்கு வந்து பாரதி சொன்னால நான் சூர்யான்னு புருஷன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதை சாதகமாக பயன்படுத்திக்க ஏதோ ஒரு பெரிய விஷயத்தோடு வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து கரெக்டாக வந்து பாரதி வந்து கிட்டக்க போய் வந்து எல்லாத்தையும் சொன்னோன்னே இருக்கும், அப்படி இருந்தாலும் சும்மா விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு உனக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லை, நான் மொதல் முறையாக உன்னை இப்போ தான் பார்க்குறேன், என் மரியாதையாக வந்து என் புருஷன் சொல்லிகிட்டு இருக்க வேலையெல்லாம் வச்சுக்காம முதல்ல வீட்டை விட்டு போ அப்படின்னா, அப்படிலாம் போக முடியாது, நான் உன்னோட பசங்களையும் அழைச்சிட்டு நான் வந்து போகலாம் வீட்டுக்கு, நான் என் சொந்த ஊருக்கு அழைச்சிட்டு போகலான்ட்டு வந்திருக்கேன், நீ என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன ஆதி சார் நீங்கள் எதுவுமே பேசாமல் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பாரதி வந்து சொன்னால், நான் என்னங்க சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் முதல்ல வந்து இப்போ போலீஸ் எல்லாரையும் வர சொல்லுங்கள், அப்படி வந்தால் அவங்க விசாரித்தா இவன் வந்து நிச்சயமாக வந்து மாட்டிப்பான்ல அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால நான் வந்து அவங்கள வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதிகாரிங்க எல்லோரும் போலீஸ் வர வைக்கிறாங்க. வந்தோடனே இந்த பக்கம் அந்த சூர்யா கிட்ட வந்து கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் வந்து பாரதியோட ஹஸ்பண்ட்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க, இதுக்கு கொஞ்சம் கூட நல்லா இல்லை சார் அப்படிங்கிறப்ப, அப்படி பாரதி தான் உங்கள் பொண்டாட்டிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள் கல்யாண ஃபோட்டோ இருக்குது, இது வந்து எங்களோட ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆன சர்டிஃபிகேட்டு, இது இன்னும் ஒவ்வொன்றா வந்து எல்லாத்தையும் வந்து லிஸ்ட்டு போட்டு 7-8 பேப்பரை வந்து கொடுக்குறாங்க, அது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அவங்க பார்த்துட்டு சொல்கிறாங்க. எனக்கு இவனை வந்து தெரியவே தெரியாது சார், நீங்கள் மாட்டுக்கும் வந்து வெறும் பேப்பர் கொடுத்தாங்கிறதுக்காக நான் இவனை வந்து இந்த வீட்டில் இருக்க சொல்ல முடியுமா, இல்லை இவனை தான் நான் ஹஸ்பண்டாக ஏற்றுக்க முடியுமா, நீங்கள் என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக பாரதிக்கு ஆதரவாக வந்து ஆதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சார் இது எல்லாமே ஒரிஜினலாக இல்லையாங்கிறத வந்து நீங்கள் முதல்ல கண்டுபிடிங்க சார், அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவர் கிளம்பி போயிடுறாங்க. போனோன்னே வந்து நீ வெளில போ அப்படின்னு சொல்லி பாரதி சொன்ன, நான் எதுக்காக போனோம், நான் வந்து தேவையான எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டேன். நான் இங்கேருந்து கிளம்பி போகிறதா இருந்தால் என் ஒய்ஃபு கூட வந்து பசங்களோட சந்தோஷமாக நான் வந்து கிளம்புவேன், அதை தவிர்த்து நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சூட்கேஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சூர்யா வந்து மாடிக்கு கிளம்பி போயிடுறாங்க ஒரு ரூம் எடுத்துக்கிட்டு. இந்த பக்கம் மித்ராவும் சரி அவங்க அண்ணன் சுதாகர் ரெண்டு பேரும் ஆதிக்கிட்ட வந்து என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, வர்றவங்க போகிறவங்க எல்லாரும் வந்து இந்த வீட்டில் தங்கிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு என்ன அர்த்தம்னே புரியல. பாரதி என்னடானா அவனை யாருன்னே தெரியாதுன்னு சொல்கிறா. இப்படி நமக்கு சம்மந்தம் இல்லாதவங்கெல்லாம் இந்த வீட்டில் இருக்கிறது வந்து எனக்கு சரியாகவே படலை அப்படின்னு சொல்லி சுதாகர்கிட்ட வந்து சொன்னோன்னே சரி ஆதி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பாரதி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவன் தான் பேப்பர் கொடுத்துருக்கான்ல, அதை எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ சீக்கிரம் வெளியில் அனுப்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அனுப்பிடலாம். ஆனால் என்கிட்டேருந்து நீங்கள் எதுவும் மறைக்கல இல்லை, அவன் வந்து உங்கள் புருஷன் இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை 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 அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பாரதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி விடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த பாரதியை அழைச்சிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. ஆமாம், ஒருவேளை நீ தான் வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பாரதியை பார்த்துட்டு வந்து பாட்டி வந்து கேட்டோன்னா, என்ன பேசுகிறீங்க, நான் எப்படி வந்து இல்லாமல் வந்து இப்படி ரெடி பண்ண முடியும், நான் வேற ஒரு விஷயத்துக்காக வந்து ஆதி கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக நான் ஒரு பொய் சொன்னால் அந்த பொய்யை வந்து யாரோ வந்து கரெக்டாக கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இப்படி ஒரு ஆளை அனுப்பி விட்ருக்காங்க, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன ரெண்டே பேர் தான் இருக்கணும். ஒன்று ஆதி வந்து நீ ஓம் புருஷன் யாருன்னு கண்டுபிடிக்கிறது ஓன் வாயில சொல்கிறதுக்காக இருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் மித்ரா வந்து உன்னை வந்து வீட்டை விட்டு அப்படியே அவன் கூட அனுப்பி வைக்கிறதுக்கு இருக்கணும். இது ரெண்டுத்தில் ஒன்று தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து லக்ஷ்மி அம்மாவும் பாட்டியும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாரதிக்கு வந்து நம்பிக்கை கொடுத்துட்ருக்காங்க. இப்போ எப்படி இவனை வந்து வெளியில் அனுப்புறது அப்படின்னு சொல்கிறப்ப அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அலமேலு பாட்டி வந்து முடிவு பண்ணிவிட்டு கரெக்டாக அவன்கிட்ட போய் நேராகவே போய் பேசுகிறாங்க. எதுக்காக இங்கே வந்திருக்க, உனக்கு என்ன வேணும், இல்லை காசு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நேராக கேட்குறதோட முடிச்சிருக்காங்க.